வணக்கம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ தொகுப்பு என்னென்னா, எதிரி கைகால் முடக்கம். இந்த எதிரி கைகால் முடக்கம் வந்து ஒரு தனிப்பட்ட நபருக்கு நம்ம பிரயோகம் பண்ணும்போது சில வருடங்கள், சில மாதங்கள் அதுக்கு உண்டான ஏவல் பண்ணும்போது கட்டு போட்டு தான் அமுச்சு விடுவோம். சரிங்களா? ஏன் அப்படின்னா ஒரு 3 வருஷம் நம்ம ஒருத்தனுக்கு இந்த மாதிரி பிணி ஏவல் பண்ணுறோம் அப்படின்னா அந்த 3 வருஷம் அவன் நரக வேதனை அனுபவிப்பான். எதிரியானவன் ரொம்ப நரக வேதனை, படுத்த படுக்கையாக உடம்பெல்லாம் புண்ணு வந்து அந்த அளவுக்கு ரொம்ப சொல்ல முடியாத அளவுக்கு படுபயங்கரமான துன்பத்தை அனுபவிப்பான். இதை வந்து மாந்திரிகன் பண்ணும்போது அந்த நுணுக்கத்தோடு பண்ணுவாங்க, எந்தவித பாதிப்பும் வராது. ஏன் அப்படின்னா அதில் இருக்க பாதிப்பு எங்களுக்கு தெரியும், எந்த இடத்துல என்ன தப்பு பண்ணால் எங்களுக்கு என்ன திருப்பி அடிக்கணும். சரிங்களா? இதை வந்து சகல மக்களுமே எதிரியால் பாதிக்கப்பட்டவங்க எப்படி பிரயோகம் பண்ணணும் அப்படிங்கிற வீடியோ தான் இது. இதை வந்து நீங்கள் எளிமையாக பண்ணலாம். சரிங்களா? இதுக்கு வந்து ஒரு 2 பொருள் மட்டும் தான் தேவை. நான் சொல்லக்கூடிய விஷயத்த நீங்கள் அப்படியே துல்லியமாக பண்ணிங்கன்னா 100க்கு 100% நில குலையும் அவங்க எதிரி. சரிங்களா? நான் எப்படி சொல்கிறதுனா நரக வேதனைன்னு நான் அனுபவிப்பான். இது வந்து ரொம்ப இருக்கிறதுலே பழமையான முறை, ஆனால் ஸ்ட்ராங்காக நிற்கும் இந்த ஒரு முறை. சரிங்களா? இதை நீங்கள் பண்ணி பாருங்கள். என்ன அப்படின்னா எதிரியோட அடையாள பொருள் ஏதாவது வேணும். சரிங்களா? அவனோட வேர்வைப்பட்ட துணி, இல்லாட்டி உதிரம் பட்ட துணி, தலைமுடி, காலடி மண் ஏதாச்சும் ஒன்று கண்டிப்பாக வேணும். சரிங்களா? நல்லா தியானம் பழகி இருந்து அவனோட முகம் தெள்ள தெளிவாக இருந்தால் இது தேவை கிடையாது. ஆனால் அடையாள பொருள் இருக்கும்போது நீங்கள் அந்த அளவுக்குலாம் இது பண்ண தேவை கிடையாது. அடையாள பொருள் இருக்கணும் கண்டிப்பாக. உருவப்பாவை செய்யுங்க. ஆணாக இருக்க பட்சத்தில் ஆண் மாதிரி பாவை, பெண்ணாக இருக்க பட்சத்தில் பெண் மாதிரி பாவை செய்யுங்க. பாவை எப்படி செய்கிறதுன்னு நான் போன வீடியோவில் போட்டிருப்பேன், அதை போய் பாருங்கள், தெரியும் பாவை எப்படி செய்கிறதுன்னு. நீங்கள் செஞ்சுட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த கிராமப்புறங்களில் வந்து தூக்கு போட்டு செத்துருப்பாங்க, அப்படி இல்லைன்னா ஆக்சிடெண்ட் ஆகி விபத்தில் செத்துருப்பாங்க. இந்த மாதிரி பாடியெல்லாம் ரொம்ப நாள் ரொம்ப நேரம் வீட்டில் வச்சுருக்க மாட்டாங்க. உடனே காட்டுக்கு இந்த சடங்கு செய்தை எடுத்துகிட்டு இறுதி இது பண்ண எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அப்போ அந்த வாய்க்கு துணி கட்டுவாங்க இல்லையா, அந்த துணி, அந்த வெள்ளை கலர் துணி வாய்க்கு கட்டுவாங்க. அந்த ஒரு துணி மட்டும் இருந்தால் போதும். சரிங்களா? அந்த துணி வேணும் கண்டிப்பாக. இதை வந்து மாந்திரிகர் வந்து ஒரு 4-5 சுடுகாட்டில் இருக்க வேலை பார்க்குற நபர்கள்ட்ட சொன்னால் இந்த நட்சத்திரத்தில் அந்த துணியை மட்டும் எடுத்து கொடுப்பாங்க. அப்படி இல்லைன்னா அந்த மார்ச்சுரிங்கிறாங்க இல்லையா, அந்த போஸ்ட்மார்ட்டம், அங்கே சில நபர்கள்ட்ட சொன்னால் கூட எடுத்து கொடுத்துருவாங்க. என்ன இந்த துணியை, இந்த துணியில் அப்படி என்ன பவர் அப்படின்னா, இந்த துணியில் தான் விஷயமே இருக்குது. சரிங்களா? இந்த துணியில் வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா, அந்த பன்னியோட ரத்தம், சரிங்களா, பன்னியோட ரத்தத்தில் ஒரு குச்சி எடுத்து உங்கள் அந்த எதிரியோட பேர் எழுதுங்க. சரிங்களா? எதிரியோட பேர் எழுதி அந்த பாவை செஞ்சிங்களே, அந்த பாவை உடம்புல சுற்றுங்க. சுற்றிட்டு ஒரு முறத்தில் வைங்க, சரிங்களா? முறத்தில் வச்சுட்டு நான் ஸ்க்ரீனில் கொடுக்குற மந்திரத்தை 10,008 உரு, சரிங்களா? 10,008 உரு துல்லியமாக நீங்கள் கொடுத்துட்டு எதிரி வீட்டுக்கு பின்னாடி நீங்கள் புதைக்கலாம். அப்படி இல்லைன்னா மயானத்தில் வடக்கு திசையாக பார்த்து நீங்கள் புதைச்சிட்டு திரும்பி பார்க்காம வரலாம். இந்த மாதிரி நீங்கள் பண்ணும்போது எதிரி வந்து பிணியை வந்து ரொம்ப கடுமையான துன்பத்துக்கு இதாவாங்க. ஏன்னா ஏவல்கள்லேயே மாரண ஏவல், பிணி ஏவல், காரிய ஏவல், சரிங்களா? இது வந்து ஆத்மாவை வச்சு பண்ணக்கூடிய பிணி ஏவல், சரிங்களா? இந்த மந்திரத்தை 10,008 உரு கொடுத்து எதிரியோட இருப்பிடத்தில் புதைக்கலாம். அப்படி இல்லைன்னா மயானத்தில் புதைச்சிடலாம். இதை நீங்கள் புதைச்சதுக்கப்புறம் திரும்பி பார்க்காம வந்துடுங்க. இதுலேயே இன்னொரு இது இருக்குது. எப்படின்னா, எதிரி வந்து அவனோட உடம்பு வந்து நெருப்பில் தீக்காயம் பட்ட மாதிரி எரியும். அப்படியே யாரோ நெருப்பை வச்சு கொளுத்துனா எப்படின்னு அந்த அளவுக்கு எரியிற முறையும் இருக்குது. இதுக்கு என்ன, இதுலேயே இந்த இதை பண்ணுங்கள். இதை பண்ணிவிட்டு என்ன பண்ணணும் அப்படின்னா, முறம் இருக்கு இல்லையா, நம்ம முறம், நமக்கு இப்போ தான் அந்த பிளாஸ்டிக் முறம்லாம் வந்துருச்சு. கிராமப்புறங்களில் அந்த முறம் இருக்கும். முறத்தை நீங்கள் வச்சுட்டு அந்த முறத்தில் அந்த பாவை வைங்க. பாவை வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, எள் இருக்கு இல்லையா, கருப்பு எள், கருப்பு எள்ளை நல்லா பொடியாக்கிக்கோங்க. அப்புறம் மிளகாத்தூள், சரிங்களா? மிளகாத்தூள் இதை ரெண்டுத்தையும் இது பண்ணி இந்த மந்திரம் 10,008 உரு கொடுக்கும்போது ஒரு ஒரு மந்திர ஜபத்துக்கும் அந்த உருவப்பாவையில் போடுங்க, சரிங்களா? நீங்கள் அப்படி போட்டுட்டு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்போ எதிரியோட வலது கால், சரிங்களா, எதிரியோட வலது கால் மட்டும் பிணி வந்து கால் ரொம்ப அருவருக்கத்தக்க கால் ஆகிரும். சொல்லக்கூடாது வீடியோவில், அருவருக்கத்தக்க ஆகி இந்த மாதிரி ரொம்ப அவனோட உடம்புலாம் நரக வேதனை அனுபவிக்கணும் அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா, ஒரு கத்தி எடுத்துக்கோங்க, சரிங்களா? கத்தியை வந்து அந்த எதிரி பாவையாக செஞ்சுருக்கீங்க, அவங்களோட காலை முழுசாக வெட்டிடாதீங்க, பாதி மட்டும் வெட்டுங்க, சரிங்களா? பாதி வெட்டி வெட்டாத மாதிரி இருக்கணும், சரிங்களா? பாதி மட்டும் வெட்டிடுங்க, முழுசாக வெட்டக்கூடாது. பாதி வெட்டி வெட்டாத மாதிரி வச்சுட்டு இந்த மந்திர பிரயோகத்தை பண்ணி இந்த இதை பண்ணிடுங்க, சரிங்களா? பண்ணிவிட்டு எதிரியோட இருப்பிடமோ மயானத்தில் நீங்கள் புதைங்க. அதிகபட்சம் இந்த முறை வந்து 11 நாள்லேயே வேலை செய்யும்பா, சரிங்களா? 11 நாள்லேயே வேலை செய்யும். இதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா ரொம்ப கடுமையான துன்பத்துக்கு ஈடுபடுவாங்க, சரிங்களா? நானுமே ஆரம்ப காலத்தில் சில பேர் வஞ்சித்திருப்பாங்க, திட்டியிருப்பாங்க ஊரில். அப்போல்லாம் இந்த பிரயோகத்தை நான் பண்ணியிருக்கேன், சரிங்களா? எனக்கே அப்புறம் சில மாதம் கழித்து எனக்கே ரொம்ப பாவம்னு பார்த்து அதுக்கப்புறம் இந்த முறையை நான் கரைச்சி விட்டேன், சரிங்களா? ஏன்னா இந்த முறையை நீங்கள் பண்ணிவிட்டு உங்களுக்கு இல்லை அவன் பட்ட கஷ்டம் போதும் அப்படின்னா நீங்கள் அந்த புதைச்சதை எடுத்துருங்க. அப்படி இல்லைன்னா என்ன பண்ணுறீங்கன்னா, அந்த இடத்துல வந்து கடல் நீர் இருக்குங்களே, அதை ஊற்றுனா இந்த இதை அழிஞ்சிரும். அதுக்கப்புறம் அந்த எதிரிங்கிறவன் தப்பிச்சிருவான். சரிங்களா? இந்த பிரயோகத்தை எதிரிக்கு மட்டும் பயன்படுத்துங்க, வேறு யாருக்கும் பயன்படுத்தாதீங்க. இந்த மாதிரி மாந்திரிக விஷயங்கள் தெரிஞ்சுக்கணும் நம்ம அகோர பைரவி மாந்திரிகம் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.